ஜல்லிக்கட்டுக்கு அவனாக தயாராகிறான், அவனே ட்ரைனிங் எடுத்துக்கிறான். வாராங்க நம்மளத்தான் கோவப்பட்டு வாரான். என்ன செய்கிறான்னு பார்ப்போம். முட்றா காரான், முட்டு முட்றா, முத்து முட்றா. முட்றா காரான், முட்றா, நல்லா முட்றா, குத்தி தூக்குடா, முட்றா, முட்டு காரான், முட்டு முட்டு, நல்லா முட்டு முட்டு. ஆ அள்ளி எறி முட்டு, நல்லா முட்டு முட்டு, அள்ளி குத்தி எறி காரான். இங்கே வேறு முட்டு, அள்ளி எறி, அள்ளி எறி முட்டு காரான். ஏய் காரான் முட்றா, முட்றா, டேய் காரான் முட்றா, டேய் காரான் அள்ளி எறியா, அள்ளி எறியா, அள்ளி எறியா, அள்ளுறா, கீழே குனி, கீழே குனி, கீழே குனி, கீழே குனி, கீழே குனி காரான், கீழே குனின்னு, கீழே குனிஞ்சு முட்டு, கீழே குனிஞ்சு முட்டு. ஏய் காரான் போ, கீழே இறங்கி முட்டு, போ, கீழே இறங்குடா. டேய் போடா கருவாயா, போ, கீழே இறங்கு, போ. சரி போ, போ காரான், மேலே ஏறாதடா, முட்றா. டேய் டேய் டேய், எங்கடா வர? என்கிட்ட வராதடா, என்கிட்ட வராதடா, முட்றாண்டா, என்கிட்ட வர. ஆ போ காரான், வீட்டுக்கு போ, தண்ணியை குடி, ஓடு காரான், போங்க வீட்டுக்கு போங்க காரான். காரான் போடா, வீட்டுக்கு போடா டேய். காரான் போங்க, வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போடா. நீ போனாதான் எல்லாம் வருவாங்க. போ காரான், காரான் சரி போ போ, கோவம்லாம் ஒன்றும் வேணாம். சரி போ, நாளைக்கு மிச்ச ட்ரைனிங் நாளைக்கு எடுப்போம். ஆ சரி போ, நட நட, ஆ நட காரான், காரான்.
காரான், என்னடா டேய், சவுண்டு விடு, சவுண்டு விடு. எப்படி விடுவ? விடு. காரான். சரி, நாடா நாடா, கோவம் வேணாம். நண்பர்களே, இதே நம்ம மாடு. இந்த வருஷம் ஜல்லிக்கட்டில் இறங்கி எப்படி விளாட போகிறேன்னு தெரியல, பார்ப்போம். சேஃபாக வண்டி ஓட்டுங்க நண்பர்களே. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆ, என்ன கோவமா? கோவமா? கோவமா?
ஏய், இங்கிட்டு வாங்க. கட்டு போடுக்கா, திறந்து விட்டுருந்தாரு.
நண்பர்களே, இந்த மாடு நல்லா விளாடுமா, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கணுமா, பார்த்து நீங்களே சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி. இந்த மாட்டை ஆதரவு பண்ணுங்கள். தைப்பொங்கலுக்கு இறக்கி உங்களுக்கு வீடியோ போடுறேன். நன்றி.
உன்னைய கழுத்து.